சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வியுடன் கூடி மீண்டும் ஐயனுடைய உண்மையை உறக்கச் சொல்வோம் என்ற பதிவில் உங்களோடு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா நான் ஒவ்வொரு வீடியோ போடும்போதும் எனக்கு கிடைக்கும் ஆதாரங்கள், அவங்க மூலமாக எனக்கு கிடைக்கும் அந்த போட்டோஸ், அவங்க செய்யற விஷயங்கள், அவங்க நடந்ததை சொல்றதை கேட்கும் போது Balakrishnan படுற ஆனந்தம் இருக்கே, இந்த ஆனந்தம் அனைத்தும் மக்களாகிய உங்களுக்கு வந்து சேரணும். இதுதான் என்னோட ஆசை, வேற எந்த ஆசையும் கிடையாதுங்க. சர்க்குரு என் அப்பன் ஞான வள்ளலிடம் அவர் பாதம் தொட்டு நான் கேட்பதெல்லாம், ஐயனே இந்த மக்கள் எல்லோரும் என்கிட்ட எத்தனை பேர் கேட்கிறீங்க, அத்தனை பேருடைய கேள்விகளையும் ஐயன் மனமாற கேட்கிறார். ஏன்னா நான் கொண்டு போய் அவர் பாதங்களில் சமர்ப்பிச்சிடுறேன், நான் கொடுத்துறேன். ஐயா என்னன்னாரு என்னன்னாரு அப்பயே அவர் பாதம் தொட்டு நான் உட்கார்ந்துருப்பதா பேசுற கூட அவர் பாதம் தொட்டு சர்க்குருவே இந்த மாதிரி பார்த்துக்கோங்க, இதை அப்பப்ப வச்சிடுறது. ரெண்டாவது, ரொம்ப சேர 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 பௌர்ணமி அமாவாசை வரும்போது என் உடல் நலம் மிகப்பெரிய வெயிட்டா பயங்கரமா இருக்கும். உடனே பௌர்ணமி அமாவாசை போய் அவர் பாதங்கள்ல வச்சிடுறது. ஐ ஆம் ஃப்ரீ, நான் ரிலீஃப் ஆயிடுவேன், ஐயன் பார்த்துக் கொள்வார். அதுதான் நடந்துட்டு இருக்கு. அப்படி ஒரு விஷயம்தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வீடியோ பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியை சேர்ந்த நாகலட்சுமி அவங்க அவங்க பேசும்போது இருந்த பதட்டம், அந்த மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி என்கிட்ட அவங்க பேசும்போது இருந்த பதட்டம் இருக்கு பாத்தீங்களா, மிகப்பெரிய பதட்டம். ஒரு பெண்ணுக்கு பொருளாதார ரீதியாகவும் அந்த பொருளாதாரத்தினால் அவமானங்களும் அசிங்கங்களும் ஏற்படும் போது ஒரு பெண்ணினுடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறத நீங்க எல்லாரும் உணர முடியும். ஏன்னா இருக்கிற மக்கள் எல்லோரும் ஏதாவது ஒரு வழியில நாம் சில விஷயங்களை தாண்டி தான் வந்திருப்போம் இல்லைங்களா? அந்த உணர்வு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி ஒரு உணர்வு தான் நாகலட்சுமி பொள்ளாச்சி அவங்களுக்கு ஏற்பட்டு என்னோட ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி பேசினாங்க. அவங்க என்னோட உரையாடின விஷயங்களும் அவங்க அனுப்பிச்ச விஷயங்களும் என்கிட்ட இருக்கு. இதுதான் அவங்க அவங்க போட்டோவை பாருங்க. இவர் தான் நாகலட்சுமி, இந்த அம்மா தான், இந்த பொண்ணு தான் நாகலட்சுமி. அப்பா எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி என்கிட்ட பதிவு பண்ணும்போது என் மனம் அப்படியே ரொம்ப மனசு சங்கடப்பட்டுருச்சு. தனக்கு ஏற்பட்ட விஷயங்களை முதல்ல அவங்க பதிவு பண்றாங்க, அதை கேட்டுட்டு வாங்க பேசலாம்.
சரிங்க.
ம். சொல்லுமா.
சத்குருவே சரணம்ப்பா.
நான்.
நான் வந்துட்டு பொள்ளாச்சியில இருந்து பேசுறேங்க. நாகலட்சுமி என்னுடைய பேரு.
ஓகே.
தனியார் நிறுவனத்துல வந்துட்டு ஒரு ஏபிஜே ஃபவுண்டேஷன்ல மக்களுக்கு லோன் வாங்கி தரதா சொல்லி நிறைய பணம் வந்து வசூல் பண்ணி அவங்களுக்கு கட்டுனேன். அதனால மிகுந்த ஒரு மன உளைச்சல் எனக்கு ஏற்பட்டது. அந்த மன உளைச்சல்ல இருந்து எனக்கு ஃபுல்லி ரெக்கவரி இருக்கு இப்போதைக்கு.
சத்குருவே சரணம்.
இந்த சூழ்நிலையில நான் உணர்றேன். அது அந்த ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடியே கிடைச்சிருச்சு.
ம்.
அப்பாட்ட வேண்டுனனால மட்டும்தான் இந்த ஒரு பயன். சித்தர்கள் வழிபாடுங்கிறது மிகப்பெரிய மனித வாழ்க்கையின் முக்கியத்துவமானது.
அற்புதம்.
ம்.
தெய்வ வழிபாடு தெய்வங்களுக்கே வந்துட்டு சித்தர்கள் தான் தன்னுடைய மக்கள் யாரு யார் எப்படிப்பட்டவங்கிறத அவங்க வந்து ஜட்ஜஸ் பண் ஜஸ்டிஸ் பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் தெய்வத்துக்கு கொண்டு போகிறது அவங்க தான்.
சத்குருவே சரணம்.
அதனால சித்தர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருமே கடைப்பிடிச்சா நல்லா இருக்கும். பாலாஸ் ஆன்மீகத்தில் அந்த அப்பாவை தொடர்பு கொண்டேன். அவர் தொடர்பு கொண்டதன் மூலியமா இன்னைக்கு ஒரு நல்ல பலன் இருக்கு. எல்லாரும் அப்பாவை வழிபடுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும்.
பதிவுகளை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு பாருங்க. ஒரு பெண்ணிற்கு ஒரு தனியார் கம்பெனி வருது, அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணுங்க, அவங்களுக்கெல்லாம் வீடு கட்டி தரலாம் மக்களுக்கு. ஒரு தனியார் நிறுவனம், நான் சொல்ல விரும்பல, அவங்க சொல்லியிருக்காங்க, புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கலாம், நான் யாரையும் குறிப்பிட்டு கூற விரும்பவில்லை. அந்த தனியார் நிறுவனத்தை பத்தி அவங்க சொல்லியிருக்காங்க. நமது வீடியோவுக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது, சரிங்களா? இது அவங்களுடைய கருத்து, டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறோம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு தனியார் நிறுவனத்தை நம்பி மக்களுக்கு வீடு கட்டி தர்றோம், பணத்தை கலெக்ட் பண்ணுங்கன்னு உங்களை ஒரு ஏஜென்டா போட்டு இதே மாதிரி அயோக்கியத்தனங்களை நிறைய பேர் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சரியான தண்டனையா கிடைக்கும், ஆண்டவன் ரீதியாகவும் அரசு ரீதியாகவும் கிடைக்கும் என்று நம்புகிறேன். இந்த பொண்ணு அப்படியே போய் மாட்டிக்கிட்டாங்க. பல லட்சம் ரூபாய் பல லட்சம் ரூபாய்களை கலெக்ட் செய்து வசூல் செய்து எல்லாம் அந்த நிறுவனத்திடத்தில் கொடுத்தாச்சு. பல வருடங்கள் ஆகிறா, வாயிட்டே போயிட்டே இருக்கு, கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு கூட அந்த விஷயம் நடக்கல. நம்ம மக்கள் முதல் கொடுத்து நம்பி கொடுத்துருவாங்க. ரெண்டாவது என்ன மாதிரி ஆக்ஷன்ஸ், எவ்வளவு கோபத்துல இறங்குவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். மிகப்பெரிய அவமானம், அசிங்கம், கஷ்டம், வேதனை, தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படின்னு ஒரு எண்ணம் கூட வந்துருது. ஆனால் அந்த பெண்ணிடம், அந்த மகளிடம் எனக்கு பிடித்த ஒரே விஷயம், இந்த பணத்தை பூரா வாங்கி இந்த மக்களுக்கு கொடுக்காம நான் சாக மாட்டேன்பா. இந்த உயர்வான எண்ணத்தை என் அப்பன் சத்குரு ஞான வள்ளல் காது கொடுத்து கேட்டார். நான் அதைத்தான் சொன்னேன். அந்த பொண்ணு கஷ்டத்துல கூட என்ன சொல்லுது பாருங்க, இந்த பணத்தை இந்த கஷ்டப்பட்ட மக்கள்கிட்ட வாங்கி கொடுத்த அந்த பணத்தை வாங்கி அவர்களுக்கு கொடுக்காமல் என்னுடைய ஜீவன் என்னை விட்டு பிரியாது அப்பா, அப்பாட்ட சொல்லுங்க, சத்குரு அப்பாட்ட சொல்லுங்க அப்படின்னு. எனது வேண்டுதலையும் என் அப்பன் சத்குருவிடம் மனதார வச்சேன். இப்படி ஒரு பெண்ணுக்கு, இப்படி ஒரு உண்மையான பெண்ணுக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னு இன்று அவங்க கேட்ட பேசினது வந்து பார்த்திருப்பீங்க. எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் ஐயன் சத்குரு ஞான வள்ளலுடைய அந்த ஜீவ சமாதியை கணக்கம்பட்டி வந்து மிதித்து சென்றதில் இருந்து எனக்கு ஒரு பெருமை. நம்ம வீடியோவை பார்த்து, நம்ம சேனல் வீடியோவை பார்த்து எத்தனை பேர் வந்து கிளியர் ஆகுது, சரியாகுது, சந்தோஷப்படுறாங்க போது நான் உண்மையிலே சத்குருவுக்கு கோடான கோடி நன்றிகளையும் மிகவும் கொடுத்து வைத்தவன். நிச்சயமா நன்றிகளை அவர் பாதங்களுக்கு தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். இன்று பாத்தீங்களா, அவ்வளவு ஒரு ரிலீஃப் ஐயன் சத்குரு. நான் அதனால சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் சொல்றது உங்களுக்கு எல்லாம் அதுதான். சத்குருவுடைய பாதங்களை பற்றி கொள்ளுங்கள், சரணாகதி ஆயிடுங்க.
சாமி வாங்க சாமி, பெண்களே, சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே வாருங்க, அங்க வந்து பாருங்க. நான் யாருக்கும் ப்ரொமோட்டர் இல்ல. நான் தயவு செஞ்சு சொல்லிக்கிறேன், நிறைய பேர் அப்படி நினைக்கிறேன், எனக்கு யாருக்கும் எந்த ப்ரொமோட்டரும் கிடையாது. சரிங்களா? நான் செய்யும் சிறு அன்னதானங்களுக்கு என் அன்பான மக்கள் நிறைய பேர் உதவி செய்யறாங்க. இவ்வளவு இல்ல, முடிஞ்சதை உதவி செய்யறாங்க. அந்த உதவிகளை கொண்டு இல்லாதவர்களுக்கு வேஷ்டி, அடுத்து சட்டை எடுக்க போறேன், வேஷ்டி, துண்டு, சேலை, போர்வை, ஸ்கார்ப்பு, செருப்பு எல்லாம் எடுத்து கொடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். நான் இல்ல, என் அப்பன் சத்குருவுடைய கருணையால இது நடந்துட்டு இருக்கு. நான் செய்வதற்கு யார்? நான்ங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லை. ஐயனுடைய கருணை, அவர் சொல்கிறார், நாங்கள் செய்கிறோம். நானும் செல்வி இந்த மாதிரி நேரத்துல கூட செல்வி என்னோடு ஓடோடி வந்தது. ஆபரேஷன் நிறைய பேர் கேட்டீங்க, எப்படி இவ்வளவு? ஆமா, ஐந்து கிலோ கட்டிய செமந்த அந்த பெண்மணி என் அன்பு மனைவி என்னோடு ஐயன் சிரித்துக் கொண்டே அந்த இல்லாதவர்களுக்கெல்லாம் செய்த உதவிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதெல்லாம் சத்குரு எங்களுக்கு கொடுத்த வரப்பிரசாதம், பாக்கியம் என்றே கருதுகிறோம். எங்களுக்கு நல்லது நடக்கும், உங்களுக்கும் நல்லது நடக்கும். நான் வேண்டுவதெல்லாம் அதுதானே, உங்ககிட்ட நான் சொல்றதெல்லாம் அதுதான். நீ தயவு செஞ்சு வாங்க, வந்து ஐயனுடைய பாதம் தொடுங்க. ஐயன் இடத்துல சரணாகதி ஆயிடுங்க. ஐயன் இடத்துல சொல்லுங்க, ஐயனே எனக்கு இந்த பிரச்சனை, பொள்ளாச்சி நாகலட்சுமிக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் போது உங்களுக்கு ஏன் விடுதலை கிடைக்காது? என் கேள்வி எல்லாம் உங்கள்கிட்ட அதை தான் அன்னைக்கு இருந்து நான் வச்சுட்டு வரேன். உங்களுக்கு உங்கள் எண்ணங்களில் ஏற்படும் கஷ்டங்களுக்கு, உங்கள் உடல் ரீதியான கஷ்டங்களுக்கு, பணத்துக்கு, மனச மனசு ரீதியான கஷ்டங்களுக்கு எல்லாமே அந்த கணக்கம்பட்டி மண்ணில் தீர்வு கிடைக்கும், கிடைத்துக் கொண்டு இருக்கிறது, கிடைத்தது, இன்னும் கிடைக்கும். அதுல நீங்க ஒரு ஆளா ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா என்னோட கேள்வி. தயவு செஞ்சு நேரம் கிடைக்கும் பொழுது ஒரு முறையாவது உங்கள் குடும்பத்தோடு கணவன் மனையாவது, முடிஞ்சாவது கணவன் மனைவியாக, இல்லைங்க நாங்க போக முடியாது, ஒருத்தராவது தயவு செஞ்சு அந்த கணக்கன்பட்டி மண்ணை மிதித்து அந்த விரியன் மரத்தில் உட்கார்ந்து கஷ்டங்களை சொல்லி அழுது, ஜீவ சமாதியில் கஷ்டங்களை சொல்லி அழுது அந்த அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு வாங்க. முடிஞ்சா விபூதி சந்தனம் நோயானவர்களுக்கு, நோய்பட்டவர்களுக்கு விபூதி சந்தனம் ஐயன் மீது ஜீவ சமாதியில் அந்த மேல போட்ட அந்த விபூதி போர்த்திய விபூதி சந்தனம் கிடைக்கிறது. அருமையாக பொறுமையாக நின்று அதை வாங்கிட்டு வாங்க. அங்க போய் விபூதி சந்தனம் கிடைக்க லேட் ஆகுதுன்னு சொல்லி நிறைய பேர் டென்ஷன் ஆகுறீங்க. பௌர்ணமி அமாவாசையில தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க, கிடைச்சா வாங்கிட்டு வந்துருங்க. பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு கொடுக்கல, ஆனா ஆயிரம் வேலை அங்க இருக்கு. மத்த நேரம் டெய்லி கொடுத்துருவாரு. பௌர்ணமி அமா அமாவாசை அன்னைக்கு தூங்காம கூட அவர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு மோகன் சுவாமி அவர்கள். தயவு செஞ்சு அங்க போய் சண்டை போடுற விஷயத்த எனக்கு அது கிடைக்கல, உங்களுக்கு கிடைக்கணும்னா எந்த வழியிலையாவது கிடைக்கும். நானே செல்வேன், அவர் இல்லைன்னா பேசாம வந்துருவேன். இதுதான் அங்க நடந்துட்டு இருக்கு. அமைதியாக அந்த சந்தன விபூதியை வாங்கி பயன்படுத்துங்க. உங்கள் அனைவர் வாழ்விலும் அற்புதமான அற்புதமான ஒரு சுகமான ஒரு வாழ்வு அமையட்டும். விழிப்புணர்வு வந்து நீங்க வாங்க.
எல்லாருடைய வாழ்விலும் இன்பமே மலரட்டும் என்று கூறி மீண்டும் ஐயனுடைய அடுத்த பதிவில் என் அப்பன் சற்குரு கணக்கம்பட்டியாரை பற்றிய ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மீண்டும் சந்திக்கிறேன் உங்கள் தேனி பாலா செல்வி. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.